இது என்ன வருதும்மா தெரியலையே. நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. இப்போ ஆஷாட மாதம் நடந்துட்டுருக்கு. ஆஷாட மாதம்னா ஆஷாட மாதம் ஆடி மாதம் நடக்குது. ஆடி மாதம் முடிஞ்சு ஸ்ராவண மாதம். இந்த ஸ்ராவண மாதங்கிறது ரொம்ப உயர்ந்தமான மாதம்னு கிரந்தங்களில் இருக்குது. அதுவும் இன்றைய தினம் ஸ்ராவணி சோமவாசம். இன்றைய ஒரு நாளைக்கு மாதம் தனி விசேஷம். திங்கட்கிழமை ஸ்ராவண மாதத்தில் திங்கட்கிழமை என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் உயர்வு. நமக்கு கிருத்திகா சோமவாரம் ஒன்று தான் நாம் உயர்வு நினச்சின்னு இருக்கோம். அது அப்படி இல்லை. அந்த ஸ்ராவண மாதத்தில் உள்ள திங்கட்கிழமையும் ரொம்ப உயர்வு. ஸ்ராவண மாதங்கிறது உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஆடி மாதம் அமாவாசைக்கு மேற்பட்டு வரக்கூடியதான வரக்கூடியதான மாதத்துக்கு ஸ்ராவண மாதம்னு பேர். இது ஸ்காந்த புராணங்களில் சொல்லும்போது நம்ம தமிழ் மாதமும் இருக்கணும், அது பாக்கி தெலுங்கு தேசத்துலேருந்து ஆரம்பித்து பாரத தேசம் முழுக்க உள்ள மானம் சாந்திரமானம், சந்திரனை வச்சு நடக்குது. அதில் வந்து ஸ்ராவணம் நடக்குது. இன்னும் உத்தராயணம், ஹரித்வாரம், காஷி போன்ற ஊர்கள்லாம் இன்னும் முன்னாடியே வந்துடுத்து அவளுக்கு ஸ்ராவண மாதம். பௌர்ணமியிலேருந்து பௌர்ணமி வரையும் அவளுக்கு ஸ்ராவண மாதம். இந்த ஸ்ராவண மாதங்களில் ரொம்ப உயர்வாக சொல்லியிருக்கார். மார்க்கண்டேய ஸ்மிருதின்னு ஒரு ஸ்மிருதி இருக்குது. அந்த ஸ்மிருதியில் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விதமான தானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கார். அதில் ஆடி மாதம் இந்த ஸ்ராவண மாதத்தில் வஸ்திரத்தை தானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கார். சென்ற பகுதியில் நான் சொன்னபோது அமாவாசையோட பெருமையையும் சுவாசினிகளோட பெருமையும் பற்றி சொன்னேன். ஆனால் வஸ்திரத்தோட பெருமையை பற்றி முழுமையாக சொல்ல முடியல, என்ன காலம் அதிகமாக போயிடுங்கிறதுனால குறைச்சிட்டு. இப்பொழுது வேத ஏன் வந்து புராணங்கள்லாம் கூட மகாபாரதம், ஸ்மிருதி இப்படி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஸ்மிருதிகள்லாம் இருக்குது. எல்லாத்துலேயும் இந்த வஸ்திரதான மகிமையை பற்றி சொல்லலை. பூதானம் கோதானம் இதெல்லாம் பற்றி சொன்னதை தவிர வஸ்திரத்தை விட்டார். ஏண்டா விட்டார்னு யோஜனை பண்ண. ஏன்னா வேதமே நேர சொல்லிவிட்டு அவ மேலே போயிட்டார். வேதம் சொல்லாதது தானே இவ அப்படி சொன்ன பெருமையை காட்டணும். வேதமே நேர சொல்லிவிட்டா அதை சொல்ல வேண்டிய விஷயம். வேதம் என்ன சொன்னது? 3 இடத்துல சொன்னது. ஒன்று காடகம் என்று சொல்கிற இடத்துல வாசோ ததாதி தேனாயு பிரதிரதே, வஸ்திரத்தை கொடு அதனால ஆயுகு பிரதிரதே வர்த்தயதின்னு அர்த்தம் இல்லை. ஆயுசு நன்னா ஆயுசு வளர்க்கும் அது வஸ்திரம் தானங்கிறது. துணி கொடுத்தால் பிணி போகும்னு தமிழில் சொல்லுவார். இன்னும் முதலஷ்டகம் பிராமணம் முதலஷ்டகத்தில் கர்மஸ்வர தேவாசுராங்கிற அனுவாகத்தில், அதாவது 1 2 7வது அனுவாகத்தில் தேவாசுரா, 6வது அனுவாகத்தில் வாசோ ததாதி சர்வதேவத்யம் வை வாசः சர்வா ஏவ தேவதா பிரீணாதி. வஸ்திரத்தை கொடு, ஏன்னா அது சர்வதேவத்தியம், எல்லா தேவதைகளும் அந்த வேஷ்டிக்குள்ளே போய் உட்காந்துருக்கா. அதனால எல்லா தேவதைகள், ஒரு தேவதை இல்லை, எல்லா தேவதைகளும் திருப்தியாகிறார். இப்படி சர்வதேவத்தியம்னு சொல்ல அந்த புருடா மாதிரி இருக்கே அப்படின்னு, அப்படி இல்லை. இதுக்காக என்ன பண்ணார், ஆறாங்காண்டம் முதல் பிரஷ்னம் முதல் அனுபாகத்தில் சோமயாகத்தில் வேஷ்டி, அதாவது வேஷ்டிகள்லேயே பலவிதமான வேஷ்டிகள் இருக்குது. பட்டு வேஷ்டி நமக்கு தெரியும், பிரதானமாக ரெண்டு தான் தெரியும். பட்டு வேஷ்டியும் நூல் வேஷ்டின்னு தான் தெரியும். லினன் வேஷ்டின்னு ஒன்று இருக்குது. எல்லாம் லினனில் சட்டை தான் போட்டுக்கிறா, லினனில் வேஷ்டி. அந்த லினனில் தயாரித்த வேஷ்டியை கட்டிக்கோன்னு சொல்லிவிட்டு இந்த வஸ்திரத்தில் கட்டிக்கிறதுனால என்னெல்லாம் பலன் இருக்குது, வஸ்திரம் என்பது என்னன்னு அங்கே ஆரம்பித்தார். என்ன சொன்னார்? கடைசியில் முடிக்குமோ சர்வதேவத்தியம்னு முடித்தார். அக்னேஸ்தூஷாதானம் வாயோர்வா தபானம் பிதృணாம் நீவிரோஷதீனாம் பிரகாத ஆதித்யானாம் பிராச்சீனதானோ விஸ்வேஷாம் தேவானாமோதும் நக்ஷத்ராணாமதீகாசாஸ்தத்வா ஏதத் சர்வதேவத்யம் யத்வாசஹ. இவ்வளவு சொன்னார். அக்னேஹே தூஷாதானம், அதாவது இந்த நூலை ஒரு துணி தயாரிக்கணும்னு சொன்னால் ஒரு கூம்பு மாதிரி ஒன்று இருக்கும், அதில் வச்சு இந்த நூலெல்லாம் சுற்றணும். அதுக்கு பேர் தூஷம்னு பேர். ஷலாகோபதான ரஜ்ஜவஹா. அதில் இந்த நூலை சுற்றணும். அந்த நூல் வந்து தூஷம். அந்த தூஷங்கிறது அக்னிக்கு சம்மந்தப்பட்டது. அதுக்கப்புறம் நூலெல்லாம் சுத்தணும். தூஷாதானம் வாயோ, அது வந்து அதை சுற்றுறதுக்கு பேர் அக்னி தெய்வத்தியம். அதெல்லாம் அக்னிக்கு, அக்னி அந்த இடத்துல அக்னியோட சம்பந்தமாக இருக்குது, அக்னி இருக்கார். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த நூலெல்லாம் ஜலத்தை நினச்சி கஞ்சி நினச்சி அதெல்லாம் நினச்சி உலர்த்தணும். அது காயணும். அந்த காயும்போது அது யாரா சம்பந்தம் இருக்குன்னா வாயுவோட சம்பந்தம். சேச்சனானி பாயித்வா வாத்தேன பானம் சோஷணம். பானம்னா இந்த சோஷணம், ஓவை ஓவை பை ஓவை சோஷணேன்னு தாத்து. பானம்னா காய வைக்கிறது, இந்த சோஷணம் காய வைக்கிறது, காற்றுல காய வைப்பது. அந்த இடத்துல ஆகினால வாயு அதோட சம்பந்தத்தை இருக்க. நீவிஹி வாயோர்வா பிதிருணான் நீவிஹி. அங்கே ஒன்றுக்கு ஒன்று முடிச்சு போடுறதுக்காக உள்ள இடம், அதில் பிதற்கள்லாம் இருக்கா. பிரகாத ஆதித்யானாம் ஓஷதீனாம் பிரகாதா.
பிரகாதானா அடிக்கிறது, அதாவது அங்கே ஒரு இதில் போட்டு இப்படி போட்டு அடித்து அடித்து பிடிச்சி அடிச்சு இழுப்பா, அதுக்கு பேர் அடிக்கிறதுன்னு பேர். அதிலெல்லாம் சர்வ மரங்கள் செடிகள் கொடிகளுக்கெல்லாம் ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வங்கள்லாம் அங்கே வந்து இருக்கான். ஆதித்யானாம் பிராச்சீனதானஹ, அதாவது ஊடு பாவுன்னு ரெண்டு சொல்கிறா தமிழில். குறுக்க போகிற நூலு நடுக்க போகிற நூலுன்னு ரெண்டு. அதாவது இந்த வஸ்திரத்தை பொறுத்த பர்யந்தம் இடுப்புலேருந்து கால் பர்யந்தம் கட்டிக்கிற ஒரு 56 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த 56 இன்ச்சுங்கிறது குறுக்கு, நீட்டம்ங்கிறது சுமார் 10 முழம், 16 முழம், 18 முழம் இப்படிலாம் போகுது. அது ஒன்று ஓத்தம்னு சொல்கிறது, இன்னொன்று புரோத்தம்னு சொல்கிறது. அதில் யாரா இருக்கான்னா குறுக்க போகிறதுல சூரியன் இருக்காராம். ஆதித்யானாம் பிராச்சீனதானா. அந்த அதாவது அதாவது வியாசம் ஆயாமம்னு ரெண்டு. வியாசம்னா சின்ன பகுதிக்கு வியாசம் பேர், நீளமாக உள்ள பகுதிக்கு ஆயாமம்னு பேர். இந்த குறுக்க போகிறதுக்கு ஓத்தம்னு பேர். ஆதித்யானாம் பிராச்சீனதான விஸ்வேஷான் ந விஸ்வ பிராச்சீனதான, நீளமாக போகிறது ஆதித்யனோடது. இந்த ஓத்தம்னு சின்னதாக போகிறதே அது விஸ்வதேவ தேவதைகளுக்கு. நட்சத்திராணாமதீகாஷாக, ஒரு நூலுக்கும் இன்னொரு நூலுக்கும் நடுப்புற கண்ணுக்கு தெரியாத ஒரு துவாரம் இருக்கு. அந்த துவாரத்துக்கு அதீகாசம்னு பேர். அவகாச, அதீகாசம்னு அவகாசம். அந்த இடைவெளி, அந்த இடைவெளியிலெல்லாம் நட்சத்திரங்கள்லாம் இருக்கும். ஆகாசத்தில் இருக்க நட்சத்திரங்கள் கண்ணுக்கு தெரியுதே, அதெல்லாம் அந்த வேஷ்டிக்குள்ளே வந்து உட்காந்து. இப்படி எல்லா தேவதைகளும் அதில் சம்பந்தப்பட்டதுனாலே இதற்கு சர்வ ஏதத்வா ஏதத் சர்வதேவத்தின் யத்வாசஹ. அப்படி பண்ணுறதுனாலே எல்லா தேவதைகளும் அந்த வஸ்திரத்துக்குள்ளே இருக்குது. அந்த வஸ்திரத்தை கட்டிண்டாலாம் எல்லா விதமான தேவதைகளையும் கட்டின்ற பலன் வருதுன்னு யத்வாசசா தீட்சகிதி சர்வாபிரேவீனம் தேவதா சித்தீட்சிதின்னு மேலும் சொல்றது.
இப்படி வஸ்திரத்தோட பெருமை மாத்திரம், இது மாதிரி அநேக விஷயங்களோட பெருமைகள் இருக்குது. அப்படி ஒரு வஸ்திரங்களோட பெருமை இருக்கிறதுனால அதை தானம் கொடுக்கணும். இந்த தானம் மாத்திரம் வஸ்திரத்துக்கு மாத்திரம் பாத்திரா பாத்திரமே கணக்கு கிடையாது. இன்னாருக்கு கொடுத்தா பெருமை, அன்னாருக்கு கொடுத்தா சிறுமைங்கிறதே கிடையாது. உலகத்தில் எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்களோ, எத்தனை ஜீவராசிகள் இருக்கோ, அத்தனை ஜீவராசிக்கும் தேவைப்படுறது மானத்தை காப்பாற்றுறது. அதுக்காக தான் அந்த தான ஸ்லோகத்தில் கூட சொல்கிறார், சீதவாத உஷ்ணசந்திராணம் லஜ்ஜாயாக ரக்ஷணம் பரம் தேகாலங்கரணம் வஸ்திரம் அதசாந்திம் பிரயச்சமே. அதாவது சீத நல்ல குளிருக்கும் காற்றுக்கும் கடும் வெயிலுக்கும் அதுலேருந்து காப்பாற்றுறது, லஜ்ஜையிலேருந்தும் காப்பாற்றுறது. லஜ்ஜை நம்ம வஸ்திரத்தை கட்டினா தான் கௌரவமாக மரியாதையாக இருக்கலாம், அது தேகத்துக்கு அலங்காரமாக இருக்குது. அப்பேற்பட்ட வஸ்திரத்தை அது எல்லாருக்கும் உபயோகப்படுறதுனால சர்வ மனிதர்களுக்கும் கொடுக்கலாம். இன்னாருக்கு தான் கொடுக்கணும், அன்னாருக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் அங்கே ஒன்றும் கணக்கே கிடையாது. அப்படி உயர்ந்த தர வஸ்திரத்தை யாருக்கு கொடுத்தாலும் பெருமைன்னா கூட எல்லாத்துலேயும் ஒரு ஏற்ற இறக்கம் எப்போதும் உண்டு. எல்லாத்துலேயும் எவ்வளவுதான் நாம் எல்லாம் உண்ணும் அப்படின்லாம் பாகுபாடு சொன்னால் கூட எல்லாத்தையும் பேதம் இல்லைன்னு அந்த காரியங்கள் நடக்காது. ஒரு ஆஃபீஸ்ன்னு எடுத்துட்டேன்னா ஆஃபீஸில் பியூன்லேருந்து ஆரம்பித்து டைரக்டர் பர்யந்தம் அநேக பதவிகள் இருக்குது. அந்த பதவிகள்லேருந்து ஒன்றுக்கு ஒன்று மேலே, ஒன்றுக்கு மேலே ஒன்று. ஆமாம், மேலே இந்த போலீஸ் எடுத்துட்டேன்னா வா போலீஸு, அதுக்கப்புறம் SI, circle inspector, DSP, SP, DIG, IG, டிஜிபின்னு அதாவது ரேங்க் மேலே போயிட்டு. அது மாதிரி இங்கே எடுத்துட்டாங்கன்னா எம்பி, எம்எல்ஏ, அதுக்கப்புறம் மந்திரிகள், மந்திரிக்கு மேலே பிரதான மந்திரி, இப்படியெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தரபேதம் இருக்குது. அந்த மாதிரி யார் நிறைய தெய்வத்தை உபாசிக்கிறாளோ யார் ஈஸ்வரனை உபாசிக்கிறாளோ, யார் இந்த உலகத்துக்காக கஷ்டப்படுறாளோ அவளுக்கு கொடுத்தால் அது ரொம்ப உயர்ந்த நிலையை அடையும். ஆனால் ஸ்திரீகள் விஷயத்தில் மாத்திரம் அப்படி கிடையாது. அவள் மேன்மையா கீழ்மையா எது அது இது தாழ் எதுவும் கிடையாது. ஸ்திரீன்னு சொன்னால் அவளை கொடுத்துடணும். பொம்நாட்டிகளுக்கு அவ்வளோ பெருமை. ஜாமயோ எத்திர பூஜ்யந்தே ரமந்தே தத்ர தேவதாக. எங்கே ஸ்திரீகளை பூஜிக்கிறாளோ அங்கே தேவதைகள் அந்த இடத்துல வசிப்பான்னுட்டார். பெருமையாக வச்சுக்கணும், கௌரவமாக வச்சுக்கணும். அந்த பிரகாரத்தில் இப்பொழுது திருப்பதியில் காஞ்சி காமகோடி பீடாதிபதியோட ஒரு ஏற்பாட்டில் இந்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய அக்னிஹோத்திரிகள் மாத்திரம் யாவரும் அங்கே வந்து கலந்துக்கிறார். இந்த பாரத தேசத்தில் 140 கோடி மக்கள் இருந்தாலும் அதில் 150 பேர் தான் இந்த அக்னிஹோத்திரம் என்பதை செய்பவர்கள் இருக்கிறார்கள். இந்த அக்னிஹோத்திரம் என்பது